வணக்கம் நண்பா. அவன் தன் வாழ்க்கைக்கென ஒரு மிக பெரும் இலக்கை வைத்து, என்றாவதொரு நாள் நான் இந்த இலக்கை அடைந்து விடுவேன், எனக்கு தேவையான பணத்தையும் நிம்மதியையும் சம்பாதித்து கொள்வேன் என வாழும் ஒரு இளைஞன். என்னதான் அவன் மனதில் மிக பெரும் லட்சியங்கள் இருந்தாலும் அவற்றை அடைய தேவையான உழைப்பை கொடுக்க அவன் என்றும் தயாராக இருந்ததில்லை. அதனால் அவன் எப்போதும் தனது நேரத்தை தேவையில்லாத கேளிக்கைகளில் வீணடிப்பவனாக, தன் இலக்கை அடைய அவன் செய்ய வேண்டிய வேலைகள் பல இருந்தும் அவற்றை உரிய நேரத்தில் செய்து முடிக்காமல் தொடர்ச்சியாக பிற்போட்டுக் கொண்டே இருந்தான். அந்த சொகுசில் அவனது வாழ்க்கை நகர்ந்து கொண்டே இருந்தது. இப்படியே காலம் கடந்தது. அவ்விளைஞனது நண்பர்கள் அனைவரும் வாழ்வில் தங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி தொடர்ந்து முன்னேறிக் கொண்டே இருந்தார்கள். ஆனால் அவனோ தன் லட்சியத்தையும் எதிர்காலத்தையும் பற்றி வெறுமனே பகல் கனவு கண்டவனாக, என்றாவதொரு நாள் எனது வாழ்க்கை மாறும் என தன்னைத்தானே ஏமாற்றியவனாக தனது நேரத்தை வீணடித்துக் கொண்டிருந்தான். ஆனால் வருடங்கள் நகர நகர அவன் வாழ்வில் கஷ்டங்கள் தோன்ற ஆரம்பித்தன. காலம் அவனை நெருக்க ஆரம்பித்தது. தனது வாழ்க்கை தன் கைகளை விட்டு நகர ஆரம்பிக்கிறது என்பதை அறிந்த அவ்விளைஞன் ஒரு நாள் தன் தாத்தாவின் வீட்டுக்கு சென்று அவரிடம் தன் பிரச்சனைகள் அனைத்தையும் கூறி தனக்கு வழிகாட்டுமாறு கேட்டான். அதற்கு அவனது தாத்தாவோ, மகனே, உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் கேள் என கூறிவிட்டு ஒரு ஏழையின் கதையை கூற ஆரம்பித்தார். முன்னொரு காலத்தில் நல்ல மனம் கொண்ட ஒரு அரசன் ஒரு நாட்டை ஆண்டு வந்தான். தனது நாடு உண்மையிலேயே வளமாக இருக்கிறதா என்பதை அவதானிக்க இரவு நேரங்களில் மாறுவேடத்தில் நாட்டை சுற்றுவது அவனது வழக்கம். இப்படி ஒரு நாள் அவன் சுற்றி வரும் போது ஒரு ஏழை குடும்பத்தின் உரையாடலை கேட்டான். அவர்கள் பல வருடங்களாக கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மட்டுமே சந்தித்து சோர்ந்து போயுள்ளதை அவன் உணர்ந்து கொண்டான். அதனால் அவர்களுக்கு உதவி செய்ய எண்ணிய அவ்வரசன் அடுத்த நாள் அந்த வீட்டுக்கு ஒரு சிப்பாயை அனுப்பி ஒரு தகவலை சொல்லச் சொன்னான். அரசர் உங்களது குடும்பத்தின் வறுமையை போக்க விரும்புகிறார். அதனால் இன்று சூரியன் மறைவதற்குள் நீங்கள் அவரது அரண்மனைக்கு வந்து உங்களுக்கு தேவையான அளவு தங்கத்தை வாங்கிக் கொள்ளுங்கள் என்பதே அச்செய்தி. இதை கேட்ட அந்த ஏழை குடிமகன் மிகவும் சந்தோஷப்பட்டான். அவனது மனைவி, இக்கணமே அரசரிடம் போய் நமக்கு தேவையானதை வாங்கி வாருங்கள் என்றாள். ஆனால் அந்த ஏழையோ, நேரம் இப்போது மதியமாகிவிட்டது, எப்படி பார்த்தாலும் நாளை நாம் செல்வந்தர்களாகி விடுவோம், எனவே வீட்டிலுள்ள அனைத்து பொருட்களையும் வைத்து ஒரு சிறப்பான சமையலை செய், அதை சாப்பிட்டு விட்டு செல்கிறேன் என்றான். அதை கேட்ட அவனது மனைவி வேக வேகமாக ஒரு சுவையான சமையலை செய்து பரிமாறினாள். அந்த உணவுகளை வயிறு முட்ட உண்டுவிட்டு அவன் வெளியே வந்து பார்த்தான். வெயில் உச்சத்தை தொட்டிருந்தது. அரசரது மாளிகைக்கு செல்ல சில மணி நேரங்கள் போதுமானதுதானே, கொஞ்சம் தூங்கிவிட்டு இந்த வெயில் சாய்ந்த பிறகு நான் செல்கிறேன் என மனைவியிடம் கூறிவிட்டு அவன் தூங்க ஆரம்பித்தான். பல நாட்களுக்கு பிறகு வயிறு முட்ட சாப்பிட்ட மயக்கத்தில் அவன் பல மணி நேரங்கள் தூங்கிவிட்டான். அதன் பிறகு எழுந்தவன் நேரமாகிவிட்டதே என வேக வேகமாக அரசரது அரண்மனையை நோக்கி ஓடினான். சில நிமிடங்கள் ஓடிய பின்னர் அவனது உடல் முழுவதும் களைப்பு தோன்ற ஆரம்பித்தது. அது அவனை மேலும் மெதுவாக்கியது. எப்படியோ தட்டு தடுமாறி அவன் அரசரது மாளிகையை வந்தடைந்தான். ஆனால் அப்போது சூரியன் மறைந்து விட்டது. மாளிகையின் கதவும் மூடப்பட்டு விட்டது. அரசர் பொதுமக்களை சந்திக்கும் நேரம் முடிவடைந்து விட்டது. இதற்கு பிறகு உன்னை அனுமதிக்க முடியாது என கூறினான் வாயில் காப்பாளன். அவனிடம் எவ்வளவு கெஞ்சியும் அவன் உள்ளே அனுமதிக்கவில்லை. ஏமாற்றத்தோடு வீடு திரும்பினான் அந்த ஏழை என கூறிய கதையை முடித்த அத்தாத்தா தன் பேரனை நோக்கி, மகனே, இப்போது கூறு, அந்த ஏழையை ஏழையாக வைத்திருப்பது எது என கேட்டார். அதற்கு அந்த இளைஞனோ அவனது சோம்பேறித்தனம் என்றான். எனில் இன்று உன்னை தோற்று போனவனாக, எதற்கும் தகுதியற்றவனாக, வாழ்வில் முன்னேற வாய்ப்புகளே இல்லாதவனாக மாற்றியது எது என கேட்டார் அத்தாத்தா. எனது சோம்பேறித்தனம் என்றான் அவ்விளைஞன். அதற்கு அவனது தாத்தாவோ, நிச்சயம் அதுதான். எனவே முதலில் அச்சோம்பேறித்தனத்தை தூக்கி தூர வீசு. உனது காரியங்களை பிற்போட்டு நேரத்தை வீணடிப்பதை இன்றே நிறுத்து. வெற்றி உன்னை தேடி வரும் என அன்போடு கூறினார்.